ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீட்டை வந்து சுத்தம் செய்ய பயன்படும் துடைப்பம் மகாலட்சுமிக்கு ஒரு இனியாகத்தான் கருதப்படுகிறதா. துடைப்பத்தை வந்து மிதிக்காதே, துடைப்பத்தை வந்து யார் மீதும் படும்படி கூட நாம் பெருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதை மாதிரி தான் இந்த துடைப்பத்தை வந்து கையாளக்கூடிய முறைகளை பற்றி நம்ம இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். துடைப்பத்தை எப்பொழுதுமே நேராக நிமிர்த்தி வைக்கணும்னு சொல்லுவாங்க. கண்ட இடங்கள்லாம் கண்டபடி போட்டு வைக்கக்கூடாதான், கீழே படுக்க வைக்கக்கூடாதாம். துடைப்பம் வந்து மகாலட்சுமி என்பதால் அதை வந்து தாண்டி செல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நாம் நடக்கும் பாதையில் துடைப்பம் இருந்தால் அதை வந்து எடுத்து ஓரமாக வைத்துட்டு பிறகுதான் வந்து கடந்து செல்லணும்னு சொல்லுவாங்க. அதற்கு பிறகு அந்தி சாய்ந்த பிறகு துடைப்பத்தை வந்து கையில் எடுக்கக்கூடாதான். வீடு கூட்டி சுத்தம் செய்த பிறகு வந்து அந்த குப்பையை வந்து கூட்டி அப்படியே மூலையில் வைக்கக்கூடாதாம். குப்பையை மூலையில் வைத்தால் வீட்டில் வந்து சுபகாரிய தடைகள் வந்து ஏற்படுமாம். பெண்கள் இந்த காரியத்தை வந்து செய்தீங்கன்னா சுப காரியங்களில் வந்து ஈடுபட முடியாமல் வந்து தடை ஏற்படும் அப்படின்னு சொல்வார்கள். இரவு நேரங்களில் குப்பைகளை வெளியில் கொட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கண்ணுக்கு தெரியாத சிறு சிறு விலை உயர்ந்த பொருட்கள், தங்கம், வெள்ளி போன்றவற்றை வந்து வீட்டில் தொலைந்து போயிருந்தால் பகலில் தான் அதை மீட்டெடுக்க முடியும். ஆனால் வந்து சாய்ந்த அந்தி சாய்ந்த பிறகு வந்து அதை துடைப்பத்தை கையில் வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்வார்கள். காலையில் அனைவரும் படுக்கையை விட்டு எழுந்த பிறகு துடைப்பத்தை வைத்து வீட்டை வந்து பெருக்க வேண்டும். வீட்டில் இருக்கும் யாரேனும் ஒருவராவது தூங்கி கொண்டிருக்கும் சமயத்தில் வீட்டை வந்து பெருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்களாம். குடும்பத்தில் இருப்பவர்கள் வீட்டை விட்டு வெளியே கிளம்பியதும் உடனே வந்து வீட்டை கூட்டி பெருக்கி வந்து நாம் சுத்தம் செய்யக்கூடாது. சிறிது நேரமாவது கழித்து நாம் சுத்தம் செய்யணும். சிலர் வந்து துடைப்பத்தை கையில் வைத்து கொண்டே அக்கம் பக்கத்தினரிடம் வந்து கதைப்பார்கள், பேசி கொண்டிருப்பார்கள். துடைப்பத்தை வந்து கையில் வைத்து கொண்டு யாரிடமும் பேசக்கூடாதாம். அதாவது பார்த்தீங்கன்னா புரணி பேசுவது, அடுத்தவர்களுடைய கதையை பேசுவது போன்றதெல்லாம் வந்து கையில் துடைப்பம் இருக்கும் பொழுது நீங்கள் செய்யாதீங்க. இது உங்களிடம் இருக்கக்கூடிய மகாலட்சுமியை வந்து வெளியேற்றிவிடும். துடைப்பத்தை எப்பொழுதுமே நாம் உயரத்தை விட உயர்ந்த இடத்துல வைக்கக்கூடாது. சிலர் வந்து சுவற்றில் ஆணி அடித்து வந்து அதை மாட்டி வைப்பார்கள். அது வந்து சுவற்றில் ஆணி அடித்து மாட்டுவது தவறில்லை. ஆனாலும் அது வந்து நம்மளுடைய உயரத்தை விட உயரமான இடத்துல அமைந்திருக்க கூடாதுன்னு சொல்லுவார்கள்.
அதாவது
பார்த்தீங்கன்னா நிலைவாசல்ல வந்து கதவிற்கு பின்னால் வந்து துடைப்பத்தை வந்து வைக்கக்கூடாது. மற்ற கதவுகளுக்கு பின்னாலும் வந்து வைக்கலாம், அது தவறு இல்லை. துடைப்பத்துடன் வந்து செருப்பை வந்து சேர்த்து வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவார்கள். இது வந்து மகா பாவமாம். செருப்பு வைக்கும் இடத்துல தான் பலரும் வந்து துடைப்பத்தையும் வைப்பார்கள். செருப்பு மற்றும் துடைப்பத்தை ஒரே இடத்துல வந்து வைக்காமல் தனித்தனியாக வையுங்கள். துடைப்பத்தை வந்து பீரோவின் பின்னாலும் வைக்கக்கூடாது. பணம் சேர்க்கும் பீரோவிற்கு அருகில கூட துடைப்பத்தை வைத்தால் இது உங்களிடம் இருக்கக்கூடிய செல்வ வளத்தை வந்து குறைத்து விடும்னு சொல்லப்படுகிறது. நீங்கள் வீடு கட்டி பெருக்கும் பொழுது வந்து மற்றவர்கள் அமர்ந்திருந்தால் அவர்களை வந்து வேறு ரூமுக்கு மாற்றி விட்டு தான் நீங்கள் சுத்தம் செய்வது நல்லது.
பழைய உடைந்த துடைப்பத்தை வந்து பயன்படுத்தக்கூடாது. புது வீடு மாறும் பொழுது துடைப்பத்தை அங்கேயே வந்து நீங்கள் விட்டு செல்லக்கூடாது. நல்ல நிலையில் இல்லாத துடைப்பத்தை வந்து குப்பையில் வந்து போடாமல் அதை வந்து எரித்து விடுங்கள். துடைப்பத்தை யாருக்குமே வந்து நீங்கள் தானமாக கொடுக்கக்கூடாது. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் வீட்டில் துடைப்பம் இருந்தால் என்னென்ன பலன்கள், எங்கெங்கே நாம் துடைப்பம் வைக்கலாம், எது நன்மை எது தீமை அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பார்த்துருந்தோம். இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.